வணக்கம் நண்பர்களே. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கு. இந்த தேர்தலில் எந்த கூட்டணி பலமான கூட்டணியாக, வலுவான கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக அமையும் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழலில் OPS, TTV, தேமுதிக இந்த மூன்றும் எந்த கூட்டணியில இணைய போறாங்க, இவங்க மூவரும் எந்த கூட்டணியில் இணைந்தால் அந்த கூட்டணி பலமாக வலுவாக மாறுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி உஷாரா இருக்கிறாரு. அமித்ஷா போடக்கூடிய அந்த புது பிளான் என்ன, இதை பத்தி இந்த வீடியோல மிக தெளிவா பார்க்க போறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்முடைய புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. OPS, TTV, Premalatha Vijayakanth இந்த மூவரும் எடுக்க போகும் முக்கிய முடிவு, இவர்களுடைய இந்த முக்கிய முடிவுக்காக தான் ஒட்டுமொத்த அரசியல் களமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. வருகிற ஜனவரி 15க்குள்ள மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மட்டும் இல்லை, ஒரு பரபரப்பு மட்டும் இல்லை, கூட்டணி நிலைப்பாட்டில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குன்னு அரசியல் வட்டாரத்துல பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கு. இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி உஷாரா இருக்கிறாரா, இல்ல பதுகி இருந்து சரியான நேரத்துல ஒரு தக்க முடிவு எடுப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி காத்துக்கிட்டு இருக்கிறாரா, இல்ல அமித்ஷா போடக்கூடிய அந்த முக்கிய முடிவுகள்ல என்னென்ன அடுத்த கட்ட வளர்ச்சி பாதையில போய்கிட்டு இருக்கு, அண்ணாமலை இந்த பிளேல இந்த கூட்டணி நிலைப்பாட்டுல என்ன முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அசைன்மெண்ட் என்ன அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு பரபரப்பு. தமிழ்நாடு பாஜகனுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து பாஜகனுடைய டெல்லி, அதாவது தமிழ்நாட்டினுடைய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு தேர்தல் குழு முக்கிய நிர்வாகிகளை வந்து போட்டிருக்காங்க. அந்த முக்கிய நிர்வாகிகள்லாம் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. அதே போல OPS, TTV, தேமுதிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அரசியல் தலைவர்களிடம் பாஜகனுடைய டெல்லி தலைமை, குறிப்பாக தமிழ்நாடு 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக நிர்வாக குழுவாக உருவாக்கப்பட்டுள்ள அந்த குழு மூலியமாக இவர்கள் மூவரையும் தொடர்ந்து அணுகி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை சம்மதிக்க வைத்து அதிமுக மீண்டும் இணைக்க வேண்டும், இந்த OPS டிடிவியும் அதே போல தேமுதிகவை என்டிஏ கூட்டணி இணைக்கணும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை முக்கிய முடிவுகளாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல ஓபிஎஸ்க்கு என்ன பொறுப்பு, என்ன ரோல், அதாவது அதிமுகவில் டிடிவியும் OPS இணைக்க போறாங்களா? TTV வந்து அவர் ஒரு தனி கட்சி, அமமுகங்கிறது ஒரு தனி கட்சி, இந்த கூட்டணிக்குள் இணைவார். ஆனா OPS டைரக்டா அதிமுக இணைவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாகுது. ஏன்னா OPS வந்து எடப்பாடி பழனிசாமி பேரை கேட்டாலே எனக்கு கடுப்பா இருக்குங்க அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு சமீப நாட்கள்ல OPS சொல்றதை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதிமுகவை இன்னைக்கு சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதால பாதாளத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி யாருன்னா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு நான் சொல்லலைங்க, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. பல்வேறு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கிறாரு. காரணம் என்னன்னா அதிமுக ஒற்றுமையின்மை, நிர்வாகிகளுடைய சலசலப்பு. 2026 தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய தோல்வி சந்தித்தால் அதிமுகங்கிற ஒரு கட்சியை இருக்காத ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமை பொறுப்புக்கு வந்ததிலிருந்து 10க்கும் மேற்பட்ட தொடர் தோல்விகள் இருக்கிறதுனால அதிமுக நிர்வாகம் மிகப்பெரிய அளவுல சாய்ந்திருக்கிறது, தொண்டர்கள் பலம் வீழ்ந்திருக்கிறது அப்படின்னு OPS தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டே இருக்கிறார். நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்லப்பா, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிமுகவை எப்படி கட்டி காக்கணும், எப்படி வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும், 2026 தேர்தலில் கூட்டணி பலத்தை எப்படி நாங்க நிரூபிச்சு ஆட்சி பிடிக்க போறோம் அப்படிங்கிறது நாங்க பாத்துக்கிறோம், அதெல்லாம் நீங்க சொல்ல தேவையில்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உஷாரான பதில்களும் தேர்தல் வியூகங்களும் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த மாதம் இறுதியில எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். இந்த கூட்டத்துல மாவட்ட செயலாளர்கள் யாருமே ஒருவர் கூட வராமல் இருக்கக்கூடாது, யாராவது வரலன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து மாவட்ட செயலாளர்களும் நிச்சயமாக பங்கேற்க வேண்டும். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதிகளில் எப்படி களப்பணியாற்ற வேண்டும், அந்த செல்வாக்கை எப்படி பலப்படுத்த வேண்டும், அதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள் ஒரு பிரிவு இல்லாமல் ஒற்றுமையாக எப்படி களத்துல நிற்கணும், அவர்களுக்காக நீங்கள் எப்படி உறுதுணையாக இருக்கணும், பல்வேறு விஷயங்களை ஆலோசிக்கப்பட இருப்பதாக கூட தகவல் வருது. இது சாத்தியமா? எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்டு அனைத்து மாவட்ட செயலாளர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதுணையாக இருப்பார்களா அப்படிங்கிறதுல கூட ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்களும் சரி, முன்னாள் அமைச்சர்களும் சரி, இப்ப இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் சரி, சில பேர் அதிருப்தியில எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருந்தாலும் கூட சில பேர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக இருக்கிறத கூட நம்மளால பார்க்க முடிகிறது. ஆனால் இதை எப்படி வந்து சரி செய்ய போகிறார் OPS பக்கம்? எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ நிர்வாகிகளோ OPS பக்கம் நேரடியாக போக முடியாது. தொடர்புல இருக்கலாம், பேசலாம், என்னென்ன எப்படி இருக்கீங்க, இந்த மாதிரி அதிமுக இன்னைக்கு பின்னடையில போறது, நீங்க எல்லாம் உள்ள இருந்தீங்கன்னா எந்த விஷயமும் நடந்திருக்காது, இன்னைக்கு நாங்களும் என்ன பண்றது தெரியாம இருக்கிறோம்னு OPS கிட்ட எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் பேசுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை விட்டுட்டு OPS பக்கம் போக முடியாத ஒரு சூழல்ல, இக்கட்டான சூழல்ல எடப்பாடி பழனிசாமி பக்கமே இருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள் மனக்குமுறலோடு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வலுவான கூட்டணி, எந்த கூட்டணி அமைகிறதோ மக்கள் செல்வாக்கு யாருக்கு அமைகிறதோ, அதாவது இப்போ நீங்க திமுக ஒரு பக்கம் பலமா இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க எத்தனை பேர் வந்தாலும் எங்களை வீழ்த்த முடியாதுன்னு திமுக இருப்பதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் வலுவான ஒரு கூட்டணி எங்களுக்கு இருக்கு, அனைத்து கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவா இருக்கு அப்படின்னு அவங்களுடைய அந்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் நீ எத்தனை பேர் வந்தாலும் எங்களை வீழ்த்த முடியாது அப்படின்னு திமுக ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அதிமுக என்டிஏ கூட்டணியில் இருக்கின்ற போது இந்த என்டிஏ, அதாவது பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள இன்னும் எந்த கட்சிகளும் உறுதிப்பட கூட்டணிக்குள் வராத ஒரு சூழல்ல இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் தவெகவை வேற ரூட்ல ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. இன்னைக்கு அதிமுக இருந்து, அதாவது எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட செங்கோட்டையன் இன்னைக்கு தவெகவுடைய வலுவை சேர்ப்பதற்காக செங்கோட்டையன் கடுமையான முயற்சியில அதிமுகவுடைய அதிருப்தி நிர்வாகிகளையும் மாவட்ட செயலாளர்களையும் முன்னாள் அமைச்சர்களையும் எப்படியாவது தவெக பக்கம் கொண்டு போகணும். குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தும் அவர் பேச்சை கேட்காமல் அதிருப்தியில் இருப்பாங்க இல்லையா, அவர்களெல்லாம் ஒட்டுமொத்தமா தவெக பக்கம் விஜய் பக்கம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் செங்கோட்டையன் பக்கா பிளான் போடுறாரு. இதற்கு ஓபிஎஸும் டிடிவியும் இசைவளிப்பார்களா, தேமுதிக தவெகவுடன் கூட்டணியில இணையுமா அப்படிங்கிறது பல்வேறு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக திமுகவை தவிர பாஜகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, தவெகவா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை சிறிய சிறிய கட்சிகள் இருந்தாலும் கூட திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஒருவேளை ஒட்டுமொத்தமாக இவர்கள் எல்லாம் ஓரணியில் திரளுவார்களா அப்படின்னா நிச்சயமாக அதற்கும் வாய்ப்பு கிடையாது. என்டிஏ கூட்டணியில இன்னைக்கு ஓபிஎஸும் டிடிவியும் தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த பக்கம் வருமா, அதிமுக பாஜக கூட்டணியில வருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. அதே போல ஓபிஎஸ், டிடிவி, பிரேமலதா விஜயகாந்த், பாட்டாளி, அதாவது பாமக இவர்கள் எல்லாம் தவெகவில் இணைவதற்கும் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. அது வந்து செங்கோட்டையன் மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் போடுறாரு. அந்த பின்னணியில தவெகவில் இணைந்துருவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பெரிய அளவுல பேசுபொருளாக இருக்கிறது. இவர்கள் எந்த பக்கம் எந்த கூட்டணியில் இணைகிறார்களோ அந்த கூட்டணி ஒரு மெகா கூட்டணியாக, வலுவான கூட்டணியாக அமைந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்துல போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஓபிஎஸ்க்கு இங்க என்ன முக்கிய ரோல், என்டிஏ கூட்டணியில வந்தால் என்ன முக்கிய ரோல், இல்ல தவெகவில போனா என்ன முக்கிய ரோல், இதுதான் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு தென் மாவட்டங்களுடைய வாக்குகள் ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் அதிக அளவுல இருக்கு. சசிகலாவும் ஒரு ரோல்ல கொண்டு வராங்க. ஆனா சசிகலா அவர்கள் செய்தியாளர்கள் மத்தியில பேசுகின்ற போது ஒரு பரபரப்பா சொல்றாங்க, பொறுத்திருங்க பொறுத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு பல மாதங்கள் போனதான் பாக்கி. இன்னும் தெளிவான முடிவு சசிகலா பக்கம் எந்த ஒரு அணியும் ஒரு முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்னும் சசிகலா அவர்கள் ஒரு அரசியல் பார்வை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான ஒரு பரபரப்பு சூழல் இன்னும் அவங்க பக்கம் எதுவும் இல்லாததுனால அவங்க எந்த பக்கம் போவாங்க, உண்மையா அரசியல் நிலைப்பாட்டுல ஸ்ட்ராங்கா இருப்பாங்களா இல்லைங்க, இந்த தேர்தலில் நான் உறுதியா என்னுடைய செயல்பாடு அதிரடியா இருக்கும்னு சசிகலா அவர்கள் பல நேரங்களில் செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க.
எந்த பக்கம் சசிகலா போவார்கள்? தவெக பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் என்டிஏ, அதாவது பாஜக அதிமுக கூட்டணியிலே சசிகலா அவர்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுது. இங்க என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, OPS, TTV, தேமுதிக, பாமக இவர்கள் என்டிஏ அதிமுக கூட்டணிக்குள்ளா அல்லது தவெகவுக்கு உள்ள வரப்போறாங்களா? இதை பொறுத்து தான் சசிகலா அவர்கள் எந்த பக்கம் போலாம் அப்படிங்கிற முடிவு அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. விஜய் அவர்கள் பின்னாடி போகக்கூடிய அந்த ரசிகர்கள் கூட்டம் வாக்காளர்களா மாறுவார்களா? ஆனால் எல்லா தலைவர்களும் விஜய்க்கு ஒரு மவுஸ் இருக்கு, மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு தவெகவுக்கு மிகப்பெரிய இடம் கிடைக்கும். அதே போல அதிமுக இரண்டாவது இடத்துல இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிமுக திமுக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாபெரும் கட்சிகளுக்கு மாற்றாக இன்னொரு பெரிய கட்சி வளருது அப்படின்னா தவெக உருவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பரபரப்பும் போய்கிட்டு இருக்கு. அதிமுக இருக்கக்கூடிய அந்த இடத்தை தவெக பிடிக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாகுதுன்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து, எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து 2026 தேர்தலில் அனைத்து அதிமுக பிரிந்திருக்கக்கூடிய வெளியேற்றப்பட்ட அனைத்து தலைவர்களையும் ஒற்றுமையாக ஒருங்கிணைந்து செயல்பட்டால், விட்டு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டால் அதிமுக மீண்டும் பலமாக வலுவாக மாறி என்டிஏ கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியாக மாறும் அப்படின்ற ஒரு கருத்தும் மக்கள் மத்தியில சமூக வலைதளத்துல போகுது. எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை முன்னெடுக்குவாரா? இல்ல எடப்பாடி பழனிசாமி அவருடைய எண்ண ஓட்டங்கள் படி நான் தான் ஒரு முக்கிய பிரதானமான முதன்மை தலைவர், என்னை மீறி யாரும் அதிமுக இல்லைங்கன்ட்டு அதே ரூட்ல போனால் அதிமுகவுக்கு அது பின்னடைவை ஏற்படுத்துமா? ஒன்றிணைந்து செயல்பட்டால் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.